டிஃபனுக்கு என்ன செய்ய போகிறோன்னா, கொண்டக்கடலை, வெள்ளை வெள்ளை கொண்டக்கடலைங்க குருமா செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கும் கொண்டக்கடலையும் போட்டு குருமா செய்ய போகிறோம். இது ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சா போதுங்க. நம்ம ஆட்டுக்கறி டேஸ்ட்டில் இந்த குருமாவை செய்யலாம். இந்த மசாலாலாம் வதக்கி போட்டு செய்கிறதுங்க. வேலையும் கொஞ்சம் கம்மி தாங்க நமக்கு, டேஸ்ட் அதிகங்க இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சுவையான குருமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெள்ளை கொண்டக்கடலையை வச்சு நம்ம நல்லா கறி குழம்பு டேஸ்ட்டுக்கு குருமா செய்ய போகிறோம். இந்த கொண்டக்கடலையும் உருளைக்கிழங்கும் நல்லா கழுவிக்கலாம். நம்ம இப்போது கழுவிட்டு குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். குக்கர் எடுத்துக்கணும். நம்ம ஊற வச்ச கொண்டக்கடலை இதில் போட்டுக்கலாம். கழுவி வச்சு உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்கலாம். தேவையான தண்ணி ஒரு 2 டம்ளர் அளவுக்கு அந்த கொண்டக்கடலை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துடும் நமக்கு. இது ஒரு 2 விசில் வச்சு எடுத்தோம்னா போதும். பற்ற வச்சுக்கணும். ஒரு மண் பாத்திரத்தில் வச்சுன்னு ஒரு அரை டீஸ்பூன் கம்மியாகவே எண்ணெய் ஊற்றி வச்சுருக்குறோம். இந்த எண்ணெயில் ஒரு பட்டை, ஒரு கல்பாசி, ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, 3 லவங்கப்பூ, ஒரு மராட்டி மொக்கு, இதை நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது கூடவே கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் மிளகு, அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே மிளகாய், தனியா. மிதமான தீயில வச்சுங்க. அது கூடவே பச்சை மிளகா 3, இஞ்சி சிறிதளவுக்கு, ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துனுக்குறோம், இதையும் சேர்த்துக்கலாம்.
அதுக்கு தேங்காய் ஒரு கால் மூடி கம்மியாகவே கட் பண்ணி எடுத்துருங்க, இதையும் சேர்த்துக்கலாம். புதினா கொஞ்சமாக இதையும் சேர்த்துக்கலாம். இது கூட நல்லா பழுத்த தக்காளிங்க, இது போல் கட் பண்ணி எடுத்துங்க, இதையும் சேர்த்துக்கலாம். இந்த குருமாக்கே இந்த மசாலா தாங்க நல்லா கம கம கமன்னு இருக்கும். நல்லா சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கு, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகுங்க இந்த கொண்டக்கடலை குருமா. கறி குழம்பே இதுங்கிட்ட தோற்றுருக்கேன், அந்த அளவுக்கு டேஸ்ட்டுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா ஆறட்டுங்க. நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிடலாம் இதை. கேஸ் பற்ற வச்சு ஒரு சட்டி அடுப்பு மேலே வச்சுட்டோம். சட்டி காயுது. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு. வெங்காயம் சின்னதாக ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறோம், அதையும் போட்டுக்கலாம். கறிவேப்பிலை போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம வதக்கி வச்சது நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்துட்டோம். இது அதோடு சேர்த்து கலந்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்குது, கெட்டியாக இருக்குது. ஜார் விட்டு வரல. இது போல் எடுத்து
இது நம்ம ஏற்கனவே எல்லா மசாலாவும் வதக்கி தான் அரைச்சிக்கிறோம். ரொம்ப நேரம் வதக்கணுங்க. இந்த மிளகாய் தூள் எதுவுமே போட தேவையில்லை. நம்ம தனியா, மிளகாய் எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ அந்த மிக்ஸி ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச கொண்டைக்கடலை நல்லா வெந்து போய்க்குது பாருங்கள். வேக வச்ச கடலையும் இதில் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுக்கிறோம், அது தோல் உரிச்சு சேர்த்துக்கலாம். அதுங்காட்டி குழம்பு நல்லா கொதிக்கட்டும். தேவைக்கேற்ற உப்பு. நீங்கள் காரம் நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. நாங்கள் சாப்பிட்ற அளவுக்கு காரம் போட்டுங்கிறோம். இது நல்லா கொதிக்கட்டும். கம கமன வாசனைங்க. இப்போ இட்லி சுட சுட போட்டு சாப்பிடலாம் மாதிரி இருக்குது எனக்கு. கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம் இதை. இன்னும் கொஞ்ச நேரம் குழம்பு கொதிக்கட்டுங்க. உருளைக்கிழங்கும் கட் பண்ணி போட்டோம். அது வீடியோ எடுக்கல நாங்கள். இறக்கும்போது கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். கறி குழம்பு இதுங்கிட்ட தோத்துருங்க. இந்த கொண்டைக்கடலை குருமா அந்த அளவுக்கு டேஸ்ட்டுங்க. கொத்தமல்லி தூவிக்கலாங்க. அளவெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நல்லா கைப்பிடி நிறைய அப்படியே போட்டு மலைச்சாரல் மாதிரி போட்டு விடலாங்க. நல்லா அட்டகாசமாக இருக்கும் அது முக்கல்ல குருமா. கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணி நல்லா தள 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 தளன்னு கொதிக்குது பாருங்க. இது ஒரு 5 நிமிஷம் இப்படி தாங்க கொதிச்சுன்னு இருக்கும். நம்ம அப்படியே மூடி போட்டு மூடிடலாம். கொஞ்ச நேரம் கழித்து திறக்கலாம். சுட சுட இட்லி போட்டுங்க. குழம்பு ஊற்றிக்கலாம். நம்ம வச்ச குருமா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாசனைனாலும் கொதிக்கும் போது கம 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 கமன்னு வாசனைங்க இது. நல்லா பூவாட்ட இட்லிங்க. நல்லா அந்த குழம்பு தொட்டு இப்படி பரட்டி சாப்பிட்லாம். கறி குழம்பே தோற்று போச்சுங்க. அப்பா, ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இந்த வெள்ளை கொண்டைக்கடலையை போட்டு இது போல் கறி குழம்பு மாதிரியேங்க நம்ம ஆட்டுக்கறி சாப்பிட்ற டேஸ்ட் அப்படியே வருங்க இதில். ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. இன்னொரு சமையல் வீடியோவில் நம்ம சந்திக்கலாங்க.